கிலோ இருக்கு காய்.
ஆமாம், 12 ரூபா இருக்குது, 10 ரூபா. நம்ம அதில் ஃபஸ்ட்டு லாட் வந்து 10 ரூபாலேருந்து விலை 10 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் இருக்குது.
10 ரூபாயிலேருந்து 65 ரூபா வரைக்கும் இருக்கு. 100 ரூபா வரைக்கும் இருக்கு. இது எவ்வளோண்ணா அது?
இது வந்து 1500, 1600 உள்ள.
25 கிலோ ஆப்பிள் 1400 ரூபா.
1400 ரூபா, 500 ரூபா.
1400 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. ஓ, 400 ரூபா. 10 கிலோ பாக்ஸ் பாத்துங்க, ஜீரோ லூஸு, பழமா தெளிவா இருக்குது.
10 கிலோ பாக்ஸ். ஆமாம், இந்த மார்க்கெட் நல்லா இருக்குது சார்.
வெறும் 400 ரூபா 10
25 கிலோ,
இது
கிலோ பாக்ஸ்.
25 கிலோ 1000.
400 ரூபா.
Hosur to Bangalore main ஹைவேல தான் இந்த மார்க்கெட் இருக்குது. எலக்ட்ரானிக் சிட்டி ஸ்டாப்புக்கு முன்னாடி வந்து ஹொசூர் கேட் வரும். அதுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இந்த மார்க்கெட் கிடைக்கும். சிங்கனாகராரோட தான் இந்த மார்க்கெட் இருக்குது. பெங்களூர் ஹொஸ்கூர் கேட்டு ஃப்ரூட் மார்க்கெட்டில் அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டில் கிடைக்கும். இங்கே வாங்கி தான் எல்லாம் ஹோல்சேல் பண்ணுறாங்க.
Hi friends, welcome back to abuallinalltamil. இன்னைக்கு நம்ம பெங்களூர் ஹுஸ்கூர் கேட்டு ஃப்ரூட் மார்க்கெட் தான் பிடிக்க போகிறோம். சிங்கனாக்கராவில் தான் இருக்குது. ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, கர்நாடகாவிலே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. உங்களுக்கு ரொம்ப ஹோல்சேலில் வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். வியாபாரத்துக்கு தேவைப்படுறவங்க, இல்லை ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுறவங்க, ஃபங்க்ஷனில் ஒரு கல்யாணத்துக்கு எல்லாம் பழம் நிறைய கொடுப்பாங்க. அவங்க எல்லாம் டேரெக்டாக மொத்தமாக வேணுங்கிறவங்க டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். இல்லை நம்பர் கொடுக்குறேன் வீடியோவில், நம்பர் கால் பண்ணீங்கன்னா அவங்களே அனுப்பிச்சி விட்ருவாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்பர்லாம் டிஸ்பிளே கொடுத்துட்றேன். அதுக்கு மேலே நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாத்துக்குடி என்னென்ன ரேட்டு போகுது, குவாலிட்டி மேலே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு உங்கள் பேர் சொல்லிட்டு சொல்லுங்க.
வண்டி பேர் விஎஸ் சக்திவேல் மண்டினது.
விஎஸ் சக்திவேல் மண்டி, விஎஸ் A16 மண்டி நம்பரு.
விஎஸ் சக்திவேல் A16. இது வந்து மீடியம் பழம். இது வந்து மீடியம் பழம் அது.
மீடியம் பழம் எவ்வளோண்ணா ரேட்டு?
இது வந்து 35 ரூபா.
35 ரூபா கிலோ. இது எவ்வளோண்ணா?
இதெல்லாம் வந்து சாட்டர். இது சாட்டர் கைச்சு காய் இது.
ஷார்ட் கல்ச்ச காய் எவ்வளோ வருது?
ஆமாம், இது வந்து 25 ரூபாய் இது.
25 ரூபா கிலோ.
ஆமாம், இதாக இருக்குது.
இதோட கம்மி இருக்குங்களா?
ஒன்றா நம்பர் இருக்குது, மற்ற இருக்குது, அண்ணன் இருக்குது.
அந்தாண்ட சைடு இருக்குது.
ஆமாம்,
காய் தரம் வரைய பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோண்ணா?
இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி 65 ரூபாண்ணா இது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 65 ரூபாயா?
ஆமாம், 65 ரூபா விலை இது.
65 ரூபா ஜாஸ்தியாக இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
65 ரூபா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆமாம், இது வந்து அது செகண்ட் குவாலிட்டினா 60 ரூபா.
செகண்ட் குவாலிட்டி 60 ரூபா.
ஆமாம் ஆமாம், இது 60 ரூபா.
செகண்ட் குவாலிட்டி 60, 60 ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 60, 65, இது 60.
இது வந்து 55 ரூபா.
இது 55 ரூபா.
இது தேர்ட் குவாலிட்டி.
தேர்ட் குவாலிட்டி 55 ரூபாய்ங்களா?
இது 55 ரூபா. இது இதோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி அது அங்கே பாருங்க.
55 ரூபா குவாலிட்டி.
இதோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது.
ஆ, இது 95 ரூபாயா?
இது 95 ரூபாய் இது. ஆமாம், இது வந்து பழையக்காய், ஃபுல் ஸ்வீட் இது.
ஓ, எந்த ஊர்லேருந்து வருது? Full sweet. இது என்ன பேர் சொன்னீங்க?
இது வந்து பழையக்காய். பழையக்காய்னா வந்து ஆமாம், பழையக்காய்னா வந்து ரொம்ப ஸ்வீட் வரும் இது.
பழைய காய். சரி சரி, பழைய காய் ரொம்ப ஸ்வீட் வரும்.
ஆமாம், அதெல்லாம் வந்து சென்ட்ரு காயின்னு சொல்லுவாங்க, புதுக்காயின்னு சொல்லுவாங்க.
ஆ, சென்ட்ரு காய். ஆ,
அதில் வந்து அந்த இது அது
இதுதான் ரொம்ப ஸ்வீட் வரும். பழைய காய் தான் ஸ்வீட் வரும்.
இதுதான் ரொம்ப, ஆமாம், ரொம்ப ஸ்வீட்டு. இதில் இதாக இது வந்து ஆந்திரா.
இது எந்த ஊர்லேருந்து வருது? ஆந்திரா.
ஆமாம், ஆனந்தபுரம் காய், ஆனந்தபுரம்.
ஆனந்த்பூர் காய்.
அது வந்து மகாராஷ்டிரா.
கிலோ அது மகாராஷ்டிரா. ஆ, ம், ஒன்று
அதுதான் மகாராஷ்டிரா. அது வந்து டோன். அது வந்து டோன் காய்ங்க அது.
காய். இதே 90 ரூபா கிலோ.
டோன் காய்.
கிலோ இது ஃபஸ்ட்டு ஃபுல் ஸ்வீட் தான் வரும்.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு. இது Full sweet.
Full sweet. வாங்க, வேறு கம்மி என்ன கம்மியில்?
இதோட கம்மியாக மண்டான போகலாம்.
இந்த அந்த இருக்குது.
மண்டான
இது எவ்வளோண்ணா?
இதோட கம்மினா இதெல்லாம் வந்து 25 ரூபா, 20 ரூபா.
25 ரூபா, 20 ரூபா.
இதெல்லாம் வந்து 20 ரூபா, 18 ரூபா.
அதில் 18 ரூபாய்ங்களா? ஓகே.
இதெல்லாம் வந்து 12 ரூபா, 15 ரூபா.
அதில் 12 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது காய்.
ஆமாம், 12 ரூபா இருக்குது, 10 ரூபா. நம்ம அதில் ஃபஸ்ட்டு லாட் வந்து 10 ரூபாலேருந்து இருக்குது விலை.
10 ரூபாயிலேருந்து 65 ரூபா வரைக்கும் இருக்குது.
10 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் இருக்குது.
100 ரூபா வரைக்கும் இருக்குது. பாருங்க, 10 ரூபாயிலேருந்து 90 ரூபா, 100 ரூபா வரைக்கும் இருக்குது காய். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா. ரொம்ப பெரிய மண்டி bengaluru Huskur gate fruit market. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். எல்லாம் ஹோல்சேல் தான் கொடுப்பாங்க. நான் உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
நம்ம 9626791528.
9626791528. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
எங்கள் தமிழ்நாட்டில் நம்ம இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் சப்ளை ஆகுது.
கஸ்டமர் கேட்டா? ஆ,
நம்ம இந்தியா முழுக்க எங்கே வந்தாலும் நம்ம சப்ளை பண்ணலாம்.
எங்கே வேணாலும் சப்ளை பண்ணுவீங்க.
எங்கே வேணாலும் ஆகுது. நம்ம பூரா நம்ம தமிழ்நாடு தான் நம்ம ஜாஸ்தி போகுது.
ஆ,
இந்தியாவில் நம்ம இது சீர்காழி, மங்களூர், சிக்மங்களூர் அதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பூரா சப்ளை ஆகுது.
எல்லா சைடும் அனுப்பிச்சுடுவீங்க.
எல்லாம் பூரா மகாராஷ்டிராக்கே போகுது.
மகாராஷ்டிராவுக்கு போகுது. மினிமம் எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட?
எங்கிட்ட மினிமம் ஒரு மினிமம்னா ஸ்டார்டிங்னா 100 கேஜி.
89
100 கேஜி. 100 கேஜி மேலே எடுத்தீங்கன்னா எடுத்தாங்கன்னா கம்மியாக பண்ணி கொடுப்பீங்க.
ஸ்டார்டிங் 100 கேஜினா. ஆமாம், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆளுக்கு போகுது. 100 பை 70 பை ஒரு ஒரு ஆளுக்கு போகுது.
ஓ, 100 ரூபாய், 70 ரூபாய் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கீங்க.
இது வந்து மதுரைக்கு போகுது.
மதுரைக்கு போகுதுங்களா? இன்னைக்கு உங்கள் கடையில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க?
நம்மளோட A15னா,
ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க. உங்கள் பேர், மண்டி பேர் சொல்லிட்டு குவாலிட்டி மேலே ரேட்டு சொல்லுங்கள்.
நம்மளோட A15னா SS ஃப்ரூட்ஸ்னா.
A15, A15 SS fruits. Okay.
நம்மள்ட்ட ஆப்பிள் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, மாதுளங்குது.
Apple இருக்குது, மாதுளை இருக்குது,
ஆப்பிள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்குது, செகண்ட் குவாலிட்டி இருக்குது.
செகண்ட் குவாலிட்டி இருக்குது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து 2600, 2500.
இது ஃபஸ்ட் குவாலிட்டிங்களா?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபஸ்ட் குவாலிட்டி என்ன, எந்த ஊர்லேருந்து வருது?
இது வந்து இதில் வந்து நம்ம சண்டிகர், சிம்லா.
சண்டிகர், சிம்லா.
சிம்லா
இது ஃபஸ்ட் குவாலிட்டி எவ்வளோ? 10 கிலோ பாக்ஸா?
ஃபர்ஸ்ட் இல்லை, 25 கிலோ.
25 கிலோ பாக்ஸ் எவ்வளோ வருது?
25 கிலோ வந்து 2600, 2500.
2600, 2500 கொடுத்துருவீங்க.
ம் ஆமாம், நல்லா டாப் சரக்கு.
2500 ரூபா பார்த்துங்க. 25 கிலோ, கிலோ 100 ரூபா வருது.
27 கேஜி எடை.
27 கேஜி எடையா?
எடை
27 கேஜி எடை 2100, 2500 ரூபா பார்த்துங்க.
2500.
2500 ரூபா. விலைலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது செகண்ட் குவாலிட்டி.
செகண்ட் குவாலிட்டி எவ்வளோண்ணா?
இது செகண்ட் குவாலிட்டி வந்து 2300.
2300.
ம் 25 கிலோ இது.
25 கிலோவா? 25 கிலோ ஆப்பிள் 2300 ரூபாய்க்கு கிடைக்குது இங்கே.
ஆமாம், ஹோல்சேல் தான்.
உள்ள ஹோல்சேல் ரேட்டு மட்டும்தான். இது எவ்வளோண்ணா?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது 2300, 2400.
இது 2300, 2400. எத்தனை கிலோ?
25 கிலோ.
25 கிலோவா?
25.
ஓகே. வேறு இதோட கம்மி இருக்கா?
இதோட கம்மி அவ்வளோதானே. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
பாருங்க, ஃபுல்லாக அங்கே இருக்கு.
அதோட கம்மி அங்கே இருக்குது. குள்ளாப்பருத்தி இருக்குது 1500, 1400.
ஃபுல்லாக பருத்தி 25 கிலோவா?
25 கிலோ 1400.
1400, 1500 ரூபாய்க்கு இருக்கா?
குள்ளாப்பருத்தி அது.
காமிக்க முடியுமா? ஃபுல்லாக பற்றி பாருங்கள்.
குள்ளாப்பருத்தி சின்ன வரும்.
ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஆப்பிளுக்கு ரொம்ப பெரிய மார்க்கெட் இது, பெரிய மண்டி. இது எவ்வளோண்ணா அது?
இது வந்து 1500, 1600 இல்லை,
25 கிலோ ஆப்பிள் 1400 ரூபா.
1400.
1400 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க.
குள்ளாப்பருத்தி இது பேர்.
ஃபுல்லாக பருத்தி செகண்ட் குவாலிட்டி ஃபுல்லாக பருத்தி ஆப்பிள் பார்த்தீங்கன்னா 25 கிலோ, 25 கிலோ 1400 ரூபாய்க்கு கிடைக்குது.
இதான் ஒரு செகண்ட் குவாலிட்டி. நல்லா இருக்குது சார்.
வெறும் 1400 ரூபாய் கிடைக்குது 25 கிலோ பாக்ஸ் ஆப்பிள்.
இதுதான் இதுதான் சரக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரக்கு நல்லா இருக்கும்.
25 கிலோ வெயிட்டு.
25 கிலோ வெயிட்டு 1400 ரூபா தான்.
1400 தான்.
ஓகேண்ணா. வேற மாதுளம்பழம்னா எவ்வளோண்ணா?
மாதுளம்பழம் நம்ம நம்மள்ட்ட இருக்குது.
எவ்வளோ அது?
இது மாதிரி வந்து டபுள் எஸ்னா.
Double S.
இது double S first quality.
First quality எவ்வளோ?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து 1700 ரூபாய்.
1700.
35 பீஸு.
35 பீஸு. எத்தனை கிலோ? 10 கிலோ.
10 kilo box.
10 kilo box, 35 piece, 1700.
700 ரூபாய்.
700 ரூபா. ஓகே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது செகண்ட் குவாலிட்டி லூஸு.
லூஸு.
50 காய்.
50 காய் எவ்வளோ வருதுன்னா?
லூஸ் ஏ லூஸு. இது வந்து 1100 ரூபாய் இன்னைக்கு.
1100 ரூபா இன்னைக்கு உள்ள ரேட்டு. இன்னைக்கு உள்ள ரேட்டு, நாளைக்கு ரேட்டு மாறலாம்.
நாளைக்கு ரேட்டுக்கு மாறும்.
மாறலாம், சொல்ல முடியாது.
இது ரெண்டாவது குவாலிட்டி. அதுக்கடுத்து A3 AT.
A3 எவ்வளோ இது?
அப்படியே 1200.
1200.
அப்படியே மேலே 300 ரூபாய் ஜம்ப்.
1200, 1300, 1400 அப்படி வருங்களா?
அப்படியே ஜம்ப்.
1500, 1700 வரைக்கும் காய் இருக்கு.
சீப் அண்ட் பெஸ்ட்னா
சீப் அண்ட் பெஸ்ட். எஸ்பி எவ்வளோண்ணா இது?
இது வந்து 600 ரூபாய், 700 ரூபாய் எஸ்பி.
600 ரூபா, 700 ரூபா.
700 ரூபாய் எஸ்பி.
10 கிலோ.
10 kilo box.
அதோட கம்மி இருக்கா? 500, 400, 300?
அதோட ஒரு கோலி இருக்குது. கோலிக்கு ஒரு ஜீரோ லூஸ் இருக்குது இல்ல?
ஜீரோ லூஸ் எவ்வளோ வருது ரேட்டு?
ஜீரோ லூஸ்ல இதில் ஜீரோ லூஸ் கணக்கு.
எவ்வளோண்ணா வருது?
ஜீரோ லூஸ்ல வந்து 400 ரூபாய், 500 ரூபாய்.
ஓ, 400 ரூபா 10 கிலோ பாக்ஸ் பாத்தீங்கன்னா ஜீரோ லூஸு, பழம்லாம் தெளிவாக இருக்குது. வெறும் 400 ரூபா 10 கிலோ பாக்ஸ்.
நம்மளுக்கு இன்னைக்கு கூட 10 வண்டி வந்தது.
வெறும் 400 ரூபா. இன்னைக்கு 10 வண்டி வந்துருக்கு பாருங்க. ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸ் அடிக்க வச்சிருக்கோம். ரொம்ப பெரிய மண்டி. எஸ்எஸ் ஃப்ரூட்ஸு A15 மண்டியில் வந்து போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு ரேட் உங்கள் நான் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
89 71 22 33 97.
89 71 22 33 97. பார்த்துங்க, வேணுங்கிற வீடியோ உள்ள நம்பர் கொடுத்தோன்னே வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
கம்பெனி தான்.
அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்லாம் இங்கே இருக்குது. ஆப்பிளில் வந்து வெறும் 1400 ரூபாய்க்குலாம் கிடைக்குது பாக்ஸு.
ஆப்பிள் இருக்குது நம்மள்ட்ட, மாதுளம் இருக்குது.
மாதுளம்பழம்லாம் வெறும் 400 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாக்ஸு. 40 ரூபா கிலோ. உள்ள ஹோல்சேல் தான், ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். ஓகேண்ணா, ரொம்ப thanks. இதோட இந்த வீடியோ முடியுது. பெங்களூர் Fruitmarket video. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டே ஃபுல்லாக பிஸியாக இருந்துச்சு. அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. கடைக்காரவங்கள்ட்ட பேசி வீடியோ பிடிக்க முடியல. அந்தளவுக்கு பிஸியாக இருந்தாங்க அவங்க கடைக்காரவங்க. நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அருமையான வீடியோ.